இந்த கட்சியை எவ்வளவோ பேர் உடைக்க பாக்குறாங்க, முடக்க பாக்குறாங்க. அத்தனையும் உங்கள் துணையோடு தவிடுபொடி ஆக்கிட்டு இருக்கிறோம். எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அண்ணா திமுக கட்சி பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் படுகின்ற துன்பத்தில் இருந்து அவர்களுக்கு விடு செயல்படும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசு. ஆகவேதான் இந்த கட்சியை எவ்வளவோ பேர் உடைக்க பாக்குறாங்க, முடக்க பாக்குறாங்க. அத்தனையும் உங்கள் துணையோடு தவிடுபொடி ஆக்கிட்டு இருக்கிறோம். இது தொண்டர் நிறைந்த கட்சி, உயிரோட்டம் உள்ள கட்சி, எந்த கொம்பனாலும் உடைக்க முடியாது. அண்ணா திமுக தான் சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், அமைச்சர் ஆகலாம், முதலமைச்சரே ஆகலாம். அண்ணா திமுக ஆட்சியில் தான் தொண்டன் இன்றைக்கு கட்சிக்கு பொதுச் செயலாளராக முடியும். நான் உங்களை போல் கடந்த காலத்துல இங்கே இருந்து நம்முடைய அண்ணா திமுகவுடைய முன்னணி பேச்சாளர்கள் பேசியதை கேட்டு படிப்படியா கட்சிக்கு விசுவாசமா உழைத்து உங்களுடைய நன்மதிப்பை பெற்று, கட்சியினுடைய நன்மதிப்பை பெற்று, தலைமையுடைய நன்மதிப்பு பெற்று உயர்ந்திருக்கிறேன். நான் கிளைக்கழக செயலாளராக 1974 நான் கட்சி பணி துவங்கினேன். பிறகு ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, உங்களால் இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பை கொடுத்திருக்கின்றார்கள். கீழே டிவி எடுக்கிறேன், கொஞ்சம் கீழே இறங்கி போடு. சிந்திச்சு பாருங்க, திமுக வர முடியுமா? திரு கருணாநிதி குடும்பம் இன்றைக்கு கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி வேற எவரும் உயர்ந்த பதத்துக்கு வர முடியுமா? திமுக குடும்ப கட்சி, திமுக ஒரு கார்பரேட் கம்பெனி, அது கட்சி இல்ல, கம்பெனி ஆகி போச்சு. அந்த கம்பெனி இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் வந்திருக்கிறாரு, இப்போ உதயநிதி வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவரை முத முத இளநி திமுக இளநி செயலர் ஆக்குனாங்க, அப்புறம் எம்எல்ஏ ஆக்குனாங்க, அப்புறம் அமைச்சர் ஆக்குனாங்க, இப்போ துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க.
ஏங்க, இந்த பகுதியில எவ்வளவு மூத்த தலைவர் இருக்கிறாங்க, திமுக எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த திமுக கட்சியில சிந்திச்சாங்களா? வர முடியாது. திமுக குடும்பத்துல பிறந்தா தான் கட்சிக்கு பதவிக்கு வர முடியும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். இப்படி ஒரு வார்த்தையாவது திரு ஸ்டாலின் அவர்கள் எனக்கு பின்னால் திமுக கட்சிக்கு உழைத்தவர்கள் இந்த அதிகார உயர்ந்த அதிகார பதவிக்கு வர முடியும் என்று பேச முடியுமா?
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.